வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவேனே என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வணங்கி, எப்படியும் இருந்து விடலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் இருக்க வேண்டும், நான் தலைமையேற்று நடத்தக்கூடிய பள்ளி எப்படியும் இருந்து விடலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் இரவும் பகலுமாக பள்ளியை பற்றிய சிந்தனையிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் எப்படியாவது இந்த ஒரு மாபெரும் பட்டிமன்றத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று அவர்கள் பட்ட பாடு எங்களுக்குத்தான் தெரியும். நாங்களும் இதிலிருந்து நழுவி விடலாம் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் எந்த நாளாகினும் பட்டிமன்றம் நடந்தே தீர வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு ஒரு அற்புதமான மேடையை அமைத்து கொடுத்து எங்களையெல்லாம் மேடையேற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த புதிய பட்டிமன்ற குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக மாணவ செல்வங்களினுடைய ஆர்வத்திற்கு அளவே இல்லை. சார், எப்பொழுது பட்டிமன்றம், எப்பொழுது பட்டிமன்றம் என்று ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பிலிருந்து கேட்ட வண்ணமே இருந்தனர். அதற்கான மூல காரணம் பட்டிமன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று ஒருபுறம், எப்படியாவது ஒரு இரண்டு பாடவேளைகள் நீங்கள் நகர்த்தி விட்டு விட மாட்டீர்களா என்றொரு எண்ணம் ஒருபுறம். எப்படி இருப்பினும் உங்களுடைய ஆர்வத்திற்கு நாங்கள் முதலில் தலை வணங்குகிறோம். ஏனென்றால் ஐயோ பேசப்போகிறார்களாம், நம்மளை வைத்து ஏதோ சம்பவம் செய்து விடுவார்கள் போல் என்று நினைக்காமல் பட்டிமன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், என் பாட் என்னுடைய பணி ஆசிரிய பணி, அதற்காகவே நாங்கள் எங்களுடைய உழைப்பு முழுவதையும் தந்து கொண்டிருக்கிறோம், இதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், எதிர்கால மாணவர்களை நாங்கள் தான் நல்வழிப்படுத்தப் போகிறோம் என்று நம் பள்ளியிலே பயிற்சி பெற வருகை தந்திருக்கக்கூடிய பயிற்சி ஆசிரியர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி இந்த ஒரு மாபெரும் பட்டிமன்றத்தை துவக்கி வைக்கிறோம்.
தலைப்பை தேர்ந்தெடுப்பதிலிருந்து தலைப்பை தேர்ந்தெடுப்பதிலிருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து தலைமை ஆசிரியர் அவர்கள் பல்வேறு தலைப்புகளை அலசினார்கள். ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களிடம் கருத்துக்களை கேட்ட பொழுது பல்வேறு தலைப்புகள் வந்து விழுந்தன. அதிலிருந்து ஒரு அற்புதமான தலைப்பை உங்களுக்காக இந்த நல்ல நேரத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டு, மாணவர்களை நல்வழிப்படுத்துவது கனிவா கண்டிப்பா, மாணவர்களை நல்வழிப்படுத்துவது ஆசிரியர்களின் கனிவா கண்டிப்பா என்ற ஒரு அற்புதமான தலைப்பை இந்த பட்டிமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார்கள். இந்த பட்டிமன்றத்திற்கு மாபெரும் பேச்சாளர்களாக இன்று இந்த மேடையிலே சில புதுமுகங்கள் சொல்வதற்கில்லை. ஏற்கனவே அவர்கள் பல்வேறு பேச்சுகளிலும் மேடைகளிலும் அரங்கேற்றி இருக்கலாம். அதை பற்றிய தகவல் இதுவரை வந்து சேரவில்லை. இருப்பினும் நாங்களெல்லாம் கண்டிப்பானவர்கள், நாங்களெல்லாம் கண்டிப்பானவர்கள் என்ற ஒரு அணியிலே நம் பள்ளியினுடைய மூத்த முதுகலை ஆசிரியை திருமதி சிவகாமி அவர்கள் அந்த அணிக்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். அவருக்கு இணைவாக கண்டிப்பில் நாங்களும் குறைந்தவர்கள் அல்ல, நாங்களெல்லாம் பாருங்க எங்க முகத்தை பார்த்தாலே நாங்க டெரர் மாதிரி இருப்போம் என்ற ஒரு அமைப்பிலே அவருக்கு உறுதுணையாக நம் பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் ஐயா ராஜேந்திரன் அவர்கள் கண்டிப்பு என்ற அணியில் அம்மா சிவகாமி அவர்களுக்கு உறுதுணையாக பேசவிருக்கிறார்கள். அடுத்ததாக பள்ளியின் இளஞ்சிங்கம், தமிழ்துறை துணை தலைவி என்ற பட்டத்திற்கு சொந்தக்காரரான திருமதி ராதிகா மகேஸ்வரன் அவர்கள், அவர்களும் கண்டிப்பு என்ற அணியிலே இணைந்து கண்டிப்பிற்கு வழி சேர்க்க வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பக்கம் பாருங்கள், கனிந்த கனிந்த என்றால் நீங்கள் வயதை நினைத்து விட வேண்டாம், கனிந்த உள்ளத்திற்கும் கனிவான முகத்திற்கும் சொந்தக்காரர்களாய் நாங்கள் அன்று முதல் இன்று வரை கனிவே எங்களுக்கு துணை, கனிவே எங்களுக்கு துணை என்ற கூற்றிற்கேற்ப கனிவு என்ற தலைப்பிலே தலைமையேற்று பேச வருகை தந்திருக்கிறார்கள். முதன் முதலாக இந்த பள்ளியிலே வரலாற்று படைத்த வரலாறு முதுகலை பணியிடத்தோடு வருகை தந்து எங்கள் பள்ளியில் வரலாற்றை எழுதிய ஆசிரியை திருமதி பே உமா அவர்கள் கனிவே என்ற தலைப்பிலே உரையாற்ற வந்திருக்கிறார்கள். அவருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய தோரணையை பார்த்தே நாங்கள் விரைவாக முடித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இரண்டு அணியினரும் அற்புதமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து சென்றிருக்கிறார்கள். இதற்கான தீர்ப்பை நான் வழங்க வேண்டும். ஐயகோ, மணி நான்கை கடந்து விட்டது. இந்த தீர்ப்பினை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வழங்கலாமா என்று ஒரு வினாவை உங்களிடம் கேட்டால், ஐயகோ எதுவா இருந்தாலும் சொல்லிவிட்டு போங்க, எதுவா இருந்தாலும் சொல்லிவிட்டு போங்க அப்படின்னு. சரி, இப்ப என்ன இருதரப்பு வாதங்களும் இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு வாகனம் வாகனம் வாங்கி கொடுக்கிறோம், அதுல பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு வாகனம் வாங்கி கொடுக்கிறோம், அதுல கனிவு என்பது ஸ்பீடுன்னு வச்சுக்கிருவோம், கனிவு என்பது வேகம். அந்த வேகம் எல்லா இடத்திலும் செல்ல முடியுமா? தேவைப்படக்கூடிய இடங்களில் தக்க சமயத்தில் அந்த பிரேக் தடை என்ற ஒன்று இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த அணியினர் கண்டிப்பு என்று திட்டவட்டமாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? கனிவு தான், கனிஞ்சு பாருங்க, கனிவான பார்வையில பார்த்து பாருங்க, எங்களுக்கு தான் நிறைய கைதட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த அணியினர் அற்புதமாக பேசி சென்றிருக்கிறார்கள். அப்ப இந்த கனிவு இந்த கண்டிப்பு இரண்டுக்கும் இடையிலே வருவது என்ன அப்படின்னா, இந்த கோபம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோபம் தான் என்ன பண்ணிடுது, கனிவிலிருந்து கண்டிப்புக்கு மாத்திருது. இந்த கோபத்தை பற்றி தமிழ் இலக்கியங்கள் அற்புதமாக சொல்லி இருக்கிறது.
இப்ப ஆங்கிலத்துல எத்தனை விதமான கோபம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. தமிழிலே கோபத்தை இருபத்தி ஓரு நிலைகளாக வைத்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஓரு விதமான கோபத்தையும் யார் ஒருவர் திறமையாக கையாண்டு கட்டுப்படுத்தி வருகிறார்களோ அவர்கள்தான் மிகச்சிறந்த மகானாக. சீரியலும் கோபம்தான் சீற்றமா. இந்த சொற்கள் எல்லாம் நம்ம அங்கங்க கேள்விப்பட்டிருப்போம், நமது முன்னோர்கள் அல்லது மூத்தோர்கள் எல்லாம் பயன்படுத்தி இருப்பாங்க. வெகுளி என்ற ஒரு ஒரு கோப நிலை இருக்கிறது. அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறார். அடுத்து கொதிப்பு, எனக்கு அப்படியே கொதிக்குது மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோப நிலை இருக்கிறது. எரிச்சல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எரிச்சல் வருது, மனதை உறுத்தக்கூடிய கோபத்தை தான் என்ன சொல்றாங்க, எரிச்சல் அப்படிங்கிறாங்க. கடுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிறர் மீது ஏற்படக்கூடிய பொறாமையினால் வரக்கூடிய கோபத்தை தான் கடுப்பு என்கிறார்கள். அடுத்து வன்மம் அல்லது கரம், பழிவாங்க துடிக்கக்கூடிய கோபத்தை தான் வன்மம் அல்லது கரம் என்கிறார். கருவு, கருவி விட்டுட்டான், சரி அவன் என்னை கருவிக்கிட்டே இருக்கிறான், அதுவும் ஒரு கோப நிலை. தனியாத கோபத்தை தான் கருவு நிலை அப்படிங்கிறார். அடுத்து இந்த கோபத்தையே நிறத்தின் அடிப்படையில் அழைக்கிறார்கள். கருப்பு என்ற ஒரு வகை கோபம், சிவப்பு என்ற ஒரு வகை கோபம். கருப்பாக இருக்க இருப்பவனுடைய முகம் கருத்தால் அந்த கோபத்துக்கு பேரு கருப்பு. சிவப்பாக இருக்கக்கூடியவனுடைய முகம் சிவந்தால் அந்த கோபத்திற்கு பேர் சிவப்பு. அதுதான் கருப்பு சிவப்பு என்று. அடுத்த நிலை விளம் என்ற ஒரு கோபம். இந்த விளம் என்ற கோப நிலை எப்படி இருக்குமா? நச்சுத்தன்மையுடைய கோபமா இருக்குமா? நச்சுத்தன்மையுடைய கோபம் விளம் அப்படிங்கிறார். அடுத்து வெறி யாருக்கு வரும் அப்படின்னா, அறிவிழந்த நிலையில் வரக்கூடிய கோபத்தை வெறி என்று ஒரு வகைப்படுத்தி இருக்கிறார். முனிவு, ஒருவர் மீது உள்ள வெறுப்போடு பார்க்கக்கூடிய கோபத்தை முனிவு என்கிறார். கதம் என்றும் இயல்பான கோபம். சுழிவு. அடுத்து செற்றம் என்ற ஒரு வகை, பகைவனை அழித்தே தீர வேண்டும் என்ற ஒரு கோபம், அதெல்லாம் ஒரு கோபம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறரிடத்தில் ஏற்படக்கூடிய கோபம். அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கோபத்தை பற்றி ஒரு நான்கு மூன்று நிலைகள்ல சொல்லியிருக்கிறாங்க. முதல் நிலை வந்து ஊடல். ஊடல்னா லேசான கோபமா, லேசா கோபம் வருது. அது எப்படி வரும்னா, சில கணவன்மார்கள் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது நமது மனைவியிடம் வந்து கனிவை பெற்றுவிட வேண்டும் என்று நான் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன் அப்படிம்பாங்க. அப்படி காய்கறி வாங்க போனவர் முத நாள் என்ன பண்ணியிருக்காரு, வெண்டைக்காய் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்துருக்காரு. அந்த அம்மா அந்த அருவாள்மனையில வச்சு அறுத்தறுத்து பார்த்துருக்கு, அறுக்க முடியல.
ஐயோ என்னங்க வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கனிவாத்தான் இருந்திருக்கிறாங்க. மறுநாள் சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போய் என்ன பண்ணியிருக்காரு, மறுநாள் நேற்று முத்தலா வாங்கிட்டு போயிட்டோம், இன்னைக்கெல்லாம் பிஞ்சா வாங்கிட்டு போயிடுவோம்ட்டு ரொம்ப பிஞ்சா வாங்கிட்டு போயிட்டாரு. அந்த அம்மா அருவாள்மனையில வச்சு அறுத்து பார்க்குது, வெறும் நூல் நூலா வந்துகிட்டு இருக்கு. ஐயகோன்ட்டு இன்னைக்கும் அந்த அம்மா நீங்கெல்லாம் என்ன காய்கறி வாங்குவீங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு மூன்றாம் நாளும் அந்த ஆண்மகன் என்ன செய்திருக்கிறார், அதே கூட எடுத்துட்டு காய்கறி வாங்க போயிருக்கிறாரு. இன்றைக்கு முத்தலும் இல்லாமல் பிஞ்சும் இல்லாமல் அனைத்தையும் ஒடித்து பார்த்து நடுத்தரமான வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்திருக்கிறார். அந்த அம்மா இன்னைக்கு அறுத்தே பார்க்கல, பைய திறந்து பார்த்தோன்னா தூக்கி எரிஞ்சிருச்சு. உனக்கு இந்த வெண்டைக்காயை தவிர வேற எதுவுமே தெரியாதா? மூணு நாள் காய் வாங்கிட்டு வந்து வெண்டைக்காயவே வாங்கிட்டு வந்திருக்கியா, உன்னை நான் காய் வாங்க போக சொன்னேனா அந்த இடத்துல வந்துச்சு பார்த்தியா? அது ஒரு கோபம், அந்த ஊடல் லேசா அப்படியே வரும் அப்படின்னு. இன்னும் இதை விட சில சம்பவங்கள்லாம் நடந்துரும், சரிங்களா? அந்த கோப நிலைகளுக்கு இதெல்லாம் பேசியிருப்பாங்க. சில ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் இந்த வேலைக்கார பெண்கள்லாம் இருப்பாங்க. இந்த ஆண்கள் என்ன பண்றது, என்னத்தையாச்சும் தெரியாம வாயை விட்டுறது. ஏமா அந்த வேலைக்காரி செட்டி இருக்க புடவையை பார்த்தியா, டிசைன் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த அம்மா சொல்லும், அட பாவி மனுஷா, மூணு வருஷமா நான் அதை கட்டியிருந்தேன், பழசாகி போச்சுன்னு இந்த தீபாவளிக்கு அந்த அம்மாட்ட கொடுத்தா, மூணு வருஷமா நான் கட்டியிருக்கும் போது அழகா இல்லாத ஒரு புடவை வேலைக்காரி கட்டினோன்னு உனக்கு அழகா தெரியுதா அப்படின்னு சொல்லி அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு கோபம் வருமா. அதைத்தான் புலவி அப்படிங்கிறாங்க, அந்த ஊழலுக்கு மேல உள்ள கோபம். இன்னும் ஒரு சில இடத்துல அந்த கோபம் இருக்கும், துணி என்ற ஒரு நிலைக்கு வந்துடும் கணவன் மனைவி இடையில. அது என்ன ஆகும் அப்படின்னா, இதே மாதிரி தான் இயல்பா நடந்து போயிடும். சில ஆண்கள் என்ன பண்றது, இந்த வேலைக்கார பெண்களிடம் சிரிச்சு சிரிச்சு பேசுறது. இதை என்ன பண்ணுவாங்க, சிறு குழந்தைகள் அப்படியே பார்த்துட்டு போய் அம்மாட்ட போட்டு கொடுத்துறது. அம்மா அப்பா என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு கூட பேச மாட்டேங்கிறாருமா. உடனே இந்த அம்மா சொல்லும், அடே அப்பா உன்கிட்ட சிரிச்சு நல்லா பேசணும், உன்னைய கொஞ்சணும்னா ஏதாச்சும் நீ படிச்ச ரைம்ஸ் சொல்லணும் அப்படி இப்படின்னு இந்த அம்மா சொல்லியிருக்கும். அவன் உடனே சொல்லிடுவான், போங்கம்மா நீங்க என்னையத்தான் ரைம்ஸ் சொல்ல சொல்லுவீங்க, நம்ம வேலைக்கார ஆண்டியெல்லாம் ரைம்ஸா சொல்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த நிலைக்கு போயிடும். அடுத்து கோபத்தின் இருபத்தி ஓராவது நிலை, உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய கோபம். கேள்விப்பட்டிருப்போம், சடைவு. எங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சடைவு அப்படின்னு.
அப்ப தங்க சங்க இலக்கியங்கள்ல கிட்டத்தட்ட கோபத்தை தமிழிலே இருபத்தி ஒரு நிலைகளாக அந்த இடம் பொருள் ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இதையெல்லாம் அடக்கினால்தான் நாம் இந்த கண்டிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போகாம இருக்க முடியும். அப்போ ஒருத்தரை கண்டிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கடிவாளம் இல்லாத குதிரை, காட்டாற்று வெள்ளம் அப்படின்னாங்க. இதற்கு கூட கிராமப்புறங்கள்ல சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், உனக்கு புரியுதான்னு பாரு. ஐயா, அவரை போட்டா துவரை முளைக்கும், துவரை போட்டா அவரை முளைக்கும். அப்படி ஒரு தேசத்துல பிறந்த ராஜகுமாரி தூரே இல்லாத குடத்தை எடுத்துக்கிட்டு கரையே இல்லாத குளத்துக்கு தண்ணிக்கு போனாலாம். அங்க வேரே இல்லாத அருகம்புள்ள தலையே இல்லாத மானு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க, அதை பார்த்த வேடன் முனையே இல்லாத அம்பெடுத்து எறிய அம்பு மானு மேல படாம மானு வயிற்றில் இருந்த குட்டி மேல பட்டு குட்டி செத்து போச்சு.